Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் valasiur பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக பள்ளிப்பட்டி, அதாவது எக்ஸாக்டாக valasiur பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருங்க. பள்ளிப்பட்டி ஊருக்குள்ளேயே பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. இருபதுக்கு அறுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு வாசலுங்க. கிழக்கு வாசலுங்க. இடத்துக்கு முன்னாடி இருபது அடி ரோடுங்க. அதுவும் மெயின் ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுவாங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுவாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சதா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். பாருங்கள், டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் valasiur valasiur பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு கிலோமீட்டர்லேயே பள்ளிப்பட்டி ஊருக்குள்ளேயே பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. இருபதுக்கு அறுபது அந்த அகல நீளத்துலங்க. கிழக்கு வாசலுங்க. கிழக்கு வாசலுங்க. plot டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. plot டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா. நீங்க உடனே உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தருவாங்க. பாருங்க, டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவார். அது இல்லாமல் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் என்கொயரி பண்ணிங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு சூப்பரான plot, வீடுகள், வீட்டு மனைகள் எல்லாமே நம்ம வந்து வீடியோ போடுறோங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் நடத்துகிறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.